பதினேழாவது கதை மதிக்கெட்ட இளவரசன். அரசன் விக்ரமாதித்தன் தன் தோளில் வேதாளத்தை சுமந்து கொண்டு சவம் எரிக்கும் இடத்திற்கு போய்க் கொண்டிருந்தான். அப்போது வேதாளம் பேசத் தொடங்கியது. அரசே, உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், அதை கவனமாக கேள். கடைசியில் நான் கேட்கும் கேள்விக்கு நீ விடை தெரிந்தும் வாய் திறக்காமல் இருந்தால் உனது தலை வெடித்துவிடும். அப்படி தெரிந்தும் பேசினால் நான் உன்னை விட்டு பறந்து விடுவேன். கதை ஆரம்பம். இரண்டு நண்பர்கள். காஞ்சிபுரம் நகரத்தில் ஆதித்தன் என்ற ஒரு வியாபாரி இருந்தான். அவனுக்கு காந்திமதி என்ற மகள் இருந்தாள். அவள் மிகுந்த அழகுடையவள். காந்தியை பார்க்க எத்தனையோ பேர் வந்தனர். ஆனால் அவளை திருமணம் செய்து கொள்ள யாரும் தைரியம் கொள்ளவில்லை. ஏனென்றால் அவளை மணந்து கொள்ளும் முதல் கணவன் ஆறு மாதத்தில் இறந்து விடுவான் என்று அவள் ஜாதகத்தை பார்த்த ஜோதிடர் சொன்னார். இதே காஞ்சிபுரத்தில் சோதிநாதன் என்ற செல்வந்தன் இருந்தான். அவனுக்கு சத்திநாதன் என்ற மகன் இருந்தான். இவன் காந்திமதியின் அழகை பற்றி கேள்விப்பட்டு அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். சோதிநாதனுக்கு நண்பனாக வசுபாலன் என்ற வியாபாரி இருந்தான். வசுபாலனுக்கு அருட்செல்வி என்ற மகள் இருந்தாள். சத்திநாதனும் அருட்செல்வியும் சிறுவயது முதல் ஒன்றாக பழகி ஒருவரை ஒருவர் விரும்பினர். ஒரு நாள் சோதிநாதனும் வசுபாலனும் தங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தனர். ஆனால் சத்திநாதன் காந்திமதியை திருமணம் செய்ய விரும்புவதை சொன்னான். சோதிநாதன் சம்மதிக்கவில்லை. அப்போது அருட்செல்வி வந்து, நான் காந்திமதிக்கு இரண்டாவது கணவனாக சத்திநாதனை திருமணம் செய்து வைக்கிறேன் என்று கூறினாள். அருட்செல்வியின் வாக்குறுதி. அருட்செல்வி காந்திமதியிடம் சென்று பேசினாள். உன்னை மணக்கும் முதல் கணவன் இறந்து விடுவான் என்று ஜோதிடர் சொன்னதால் உனக்கு வரன் கிடைக்கவில்லை. நான் ஒரு ஏற்பாடு செய்கிறேன். என் காதலன் சத்திநாதனை நீ திருமணம் செய்து கொண்டால் ஆறு மாதத்தில் அவன் இறந்து விடுவான். அவன் இறந்த பின் நான் அவனை திருமணம் செய்து அவனோடு வாழ்வேன் என்று அருட்செல்வி கூறினாள். காந்திமதி இதை கேட்டு பயந்தாள். அருட்செல்வியின் காதலை புரிந்து கொண்டாள். உன் காதலுக்காக நான் எதையும் செய்வேன். என் முதல் கணவன் இறந்த பின் சத்திநாதனை நீ திருமணம் செய்து கொள்ளலாம், நான் சம்மதிக்கிறேன் என்று கூறினாள். இதற்கு பின் காந்திமதி வேறு ஒரு செல்வந்தனை திருமணம் செய்தாள். ஆறு மாதத்தில் அவன் இறந்து போனான். காந்திமதி விதவையானாள். அருட்செல்வி சொன்னபடி சத்திநாதன் காந்திமதியை திருமணம் செய்து கொண்டு அவளோடு வாழத் தொடங்கினான். வேதாளத்தின் கேள்வி. கதையை சொல்லி முடித்த வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து, அரசே, இந்த கதையில் யார் மதிக்கெட்ட இளவரசன் என்று கேட்டது. விக்ரமாதித்தன் சிந்தித்துவிட்டு, வேதாளமே, இந்த கதையில் மதிக்கெட்ட இளவரசன் சத்திநாதன் தான் என்றான். விக்ரமாதித்தனின் விளக்கம். ஒருவன் ஒருத்தியை தன் மகள் போல பாவித்து அவளுக்காக தன்னையே பலி கொடுக்க துணிந்த அருட்செல்வியின் காதலை புரிந்து கொள்ளவில்லை. அவன் காந்திமதியின் அழகால் மயங்கி அவளை திருமணம் செய்து கொண்டான். ஆனால் காந்திமதியின் முதல் கணவன் இறந்த பின்புதான் அவள் ஜாதகத்தின் தீமை விலகியது. இது தெரிந்திருந்தும் சத்திநாதன் காந்திமதியை திருமணம் செய்து கொண்டான். முதல் கணவன் இறந்த பின்புதான் அருட்செல்வியை திருமணம் செய்திருக்க வேண்டும் என்று அருட்செல்வி நினைக்கிறாள். அவன் மதிக்கெட்டுப் போனவன், அதனால் அவன் சாகவில்லை என்று விக்ரமாதித்தன் விளக்கினான். விக்ரமாதித்தன் பேச்சை கேட்ட வேதாளம் சிரித்துவிட்டு, அரசே, உனக்கு புத்திசாலித்தனம் இருக்கிறது. ஆனால் நீ விதிப்படி பேசாமல் இருந்து விட்டாய். அதனால் நான் உன்னை விட்டு பறந்து போகிறேன் என்று சொல்லிவிட்டு பறந்து போனது. விக்ரமாதித்தன் மீண்டும் மரத்தின் மீதேறி வேதாளத்தை தோளில் சுமந்து கொண்டு தன் பயணத்தை தொடர்ந்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேறொரு கதையில் சந்திப்போம். இயற்கை நேசிப்போம், இயற்கையோடு பயணிப்போம். நன்றி.